இதில் வந்து எனக்கு ஆயிரத்தி எண்ணூறு சப்ஸ்கிரைபர் தான் வந்திருக்காங்க. அதில் தான் எனக்கு நான் பையன் சேனலில் தான் மூவாயிரத்தி எழுபது மூவாயிரத்தி எழுநூறு பேர் வந்திருக்காங்க, சப்ஸ்கிரைபர் சேர்ந்துருக்காங்க. அவார்டு கொடுக்க போகிற அன்னைக்கு நான் போன மேடைக்கு போனேன்னா எல்லாரும் பயந்துருவாங்க. அதனால தான் நான் பயந்தே போகலை. கூப்பிட்டாங்க, ஆனால் போகலை. ஏன்னா நான் மேடையில் ஏறினா மேடையே டப டபன்னு ஆடுவதெல்லாம் பயம். ம். கமலாமா தான் இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. கமலாமா ஜா ஜாய் அப்படின்ட்டு ஒரு சேனல். அந்த சிஸ்டர் நான் அடிக்கடி பார்ப்பேன் அவங்கள. அடிக்கடி லைவ் இந்த வீடியோ பார்ப்பேன். அந்த சிஸ்டர் கமலாமா எல்லாம் ஒன்றா சந்திச்சிருக்காங்க. சிஸ்டர் கமலா, அந்த சிஸ்டர் அந்த கமலாமா, அந்த சாய் சிஸ்டருக்கு எந்த ஊருமா? மதியம் என்ன சாப்பாடு? மதியம் வந்து மீன் சாப்பாடு. எப்போதும் ஹோட்டலில் தான் வாங்குவோம். இன்னைக்கு நான் லீவுனால வீட்டில் சமைச்சு சாப்பிட்றோம். எங்கள் அம்மா சமைச்சாங்க, சாப்பிட்டாச்சு. உங்களுக்கு எந்த ஊருமா? பிஓ பிஏடி ஆர். உங்கள் பேர் சொல்லுங்க. மதியம் என்ன சாப்பாடு சொன்னாங்க? உங்கள் பேர் தெரியலையாம்மா. உங்களுக்கு எந்த ஊருமா? பூபதி. அப்படியாம்மா, சரி சரி. எனக்கு பூபதினு ஒரு அண்ணன் தெரிஞ்ச அண்ணன் இருந்தாங்க. அந்த அண்ணன் நெசவு வேலை பார்க்காங்க. ஆர்ஏஜேஏ ராஜா. ஆ, பூபதி ராஜா தான் கேட்டேன். பூபதி ராஜா, அதான் ராஜான்னு போட்டிருக்கு. என் மகன் பேர் ராஜா தான். கோயம்புத்தூர், super super. அப்படியா? கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர் குசுமான்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் இருக்காங்க. அவங்க நல்ல யூடியூப் சேனல்ல இருக்காங்க. அடுத்த இன்னொரு அண்ணன் நம்ம ஊர்ல திருநெல்வேலிலேருந்து கோயம்புத்தூர்ல ஒரு அண்ணன் இருக்காங்க. மறுபடி நம்ம ஊர்ல திருநெல்வேலிலேருந்தே நிறைய பேர் அங்கே இருக்காங்க, கோயம்புத்தூர்ல இருக்காங்க.
நான் கோயம்புத்தூர் வந்திருந்தேன். கோயம்புத்தூரில் என்ன ஊருன்னு தெரியல. இந்த வீடியோவில் இருக்க ஒரு அண்ணன் கறிக்கடை அண்ணன் போட்டிருந்தாங்க. தெரிஞ்ச சகோதரி கூப்பிட்டு போயிருந்தாங்க. அவங்க கறிக்கடையிலேருந்து ஒரு வீடியோ போட்டு இன்னொரு வீட்டுக்கு வீடியோ போடுறாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போயிருந்தாங்க. அப்போ கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன். இப்போ நாலஞ்சு மாதத்துக்கு முன்னே வந்தேன் கோயம்புத்தூருக்கு. உங்கள் வீட்டில் யாரும் இல்லையா? அம்மா நானும் இருக்கோம். இந்த அம்மா படுத்திருக்காங்க. ராஜா ராஜா பானு பானு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு.